வணக்கம் நண்பர்களே. கருப்பசாமி தமிழகத்தின் கிராமப்புறங்களில் மிகவும் பிரபலமான காவல் தெய்வம். அவர் பற்றிய சில முக்கிய தகவல்களை பார்க்கலாம் வாங்க. கருப்பசாமி பெரும்பாலும் கிராமங்களின் எல்லைகளையும் கோவில்களையும் காவல் காக்கும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். குறிப்பாக அம்மன் கோவில்களின் காவல் தெய்வமாக அவர் கருதப்படுகிறார். அவருக்கு பல பெயர்கள் உண்டு. கருப்பசாமி, கருப்பன், கருப்பண்ணசாமி போன்ற பல்வேறு பெயர்களில் அவர் அழைக்கப்படுகிறார். பெரும்பாலும் அவர் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரை மீது அமர்ந்த கோலம் என பல வடிவங்களில் காணப்படுகிறார். கருப்பசாமிக்கு கிராமப்புறங்களில் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அவருக்கு ஆடு, கோழி போன்ற பலி கொடுக்கும் வழக்கங்களும் சில இடங்களில் காணப்படுகின்றன. அவருக்கு மது மற்றும் சிகரெட் போன்ற பொருட்கள் வைத்து வழிபடும் பழக்கங்களும் சில இடங்களில் உள்ளது. கருப்பசாமியின் பிறப்பு பற்றிய பல புராண கதைகள் உள்ளன. அவற்றில் ஒரு கதை வால்மீகி முனிவருடன் தொடர்பு உடையது. ராமாயணத்துடன் தொடர்புடைய ஒரு கதையின்படி வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் சீதை லவனை பெற்றெடுத்தாள். ஒரு நாள் சீதை தண்ணீர் எடுத்து வருவதற்காக ஆசிரமத்தை விட்டு வெளியே சென்றார். அப்போது வால்மீகி முனிவர் லவனை பார்த்துக் கொள்ளும் பொறுப்பை ஏற்றார். தண்ணீர் எடுத்துவிட்டு சீதை திரும்பி வந்தபோது லவனை காணவில்லை. வால்மீகி முனிவர் என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்தில் தர்ப்பை புற்களைக் கொண்டு தனது தவ வலிமையால் ஒரு குழந்தையை உருவாக்கினார். அவன்தான் குசன். குழந்தையை தேடிச் சென்ற சீதை லவனுடன் திரும்பி வந்தார். தற்பொழுது இரண்டு குழந்தைகள் இருந்தன. ஸ்ரீராமர் இருவரில் யார் உண்மையான குழந்தை என்று கேட்டார். உண்மையான குழந்தை யார் என்பதை நிரூபிக்க சீதை குழந்தைகளை தீக்குளிக்க சொன்னாள். அப்பொழுது குசன் தீயில் கருகியதால் அவர் கருப்பன் என்று அழைக்கப்பட்டார். இதுவே கருப்பசாமியின் பிறப்பு வரலாறு என்று சில கதைகள் கூறுகின்றன. மேலும் கருப்பசாமி காவல் தெய்வமாக இருக்கும் இடம் கேரளம்தான். அங்கிருந்து கருப்பசாமி தமிழகம் வர காரணமானது மதுரை என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் மற்ற மாவட்டங்களை விட மதுரை மாவட்டத்தில் கருப்பசாமிக்கு அதிகமாக கோவில்கள் உள்ளது. மதுரை அழகர் கோவிலில் உள்ள பதினெட்டாம் படி கருப்பசாமி மிகவும் பிரசித்தி பெற்றது. மேலும் தமிழகத்தின் பல கிராமங்களிலும் கருப்பசாமி கோவில்கள் உள்ளன. கருப்பசாமி தமிழர்களின் பாரம்பரிய வழிபாட்டு முறையில் முக்கிய பங்கு வகிக்கும் தெய்வமாக மாறிவிட்டார். கருப்பசாமியின் பிறப்பு வரலாறு பல்வேறு கதைகள் மற்றும் வாய்வழி மரபுகளின் மூலம் சொல்லப்படுகிறது. அதனால் ஒரு நிலையான வரலாறு என்று கூறுவது கடினம்.
கருப்பசாமியின் கதைகள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் அவரை பற்றிய தனித்துவமான புராணங்கள், விஷயங்கள் இருக்கும். அதனால ஒரு இடத்தில் சொல்லப்படுகிற karuppasamy varalaru இன்னொரு இடத்தில் கொஞ்சம் மாறி இருக்கலாம். இது அந்த அந்த இடத்திலுள்ள மக்களின் பழக்க வழக்கம், நம்பிக்கை, கலாச்சாரம் இவையெல்லாம் கலந்து உருவானதுதான். எனவே கருப்பசாமியின் பிறப்பு வரலாறு பல வாய்வழி கதைகள் மற்றும் நம்பிக்கைகளின் கலவையாகும். இதுபோல இன்னும் ஆச்சரியமான தகவல்களுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.